Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும். ஸோ 5 o'clock ஆயிடுச்சு, எல்லோரும் எழுஞ்சிட்டிங்களா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் டே ஒரு பெரிய பூஸ்டப்போடு வந்து இந்த டேவை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதனுடைய மெயின் நோக்கமே என்னென்னா, உங்களை 5 மணிக்கு எழுந்துக்க வைக்கணும், ஓகேங்களா? அதுதான் இதனுடைய மெயின் நோக்கமே. எழுப்பி விடுறதோடு இருக்கக்கூடாதுல்ல, அதில் ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட்டு மாதிரி வச்சு உங்களை கொஞ்சம் வந்து பூஸ்டப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய டேவை வந்து அந்த டேவை வந்து ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்து இந்த சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 2 minutes wait பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஜாயின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து நம்ம போகலாம், சரிங்களா? ஸோ கொஷின் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நல்லா தெரியுதுங்களா, விசிபிளா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் தவறாக குறிப்பிட்டுள்ளதை கண்டுபிடி. ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு வந்து பிரிவு, அதாவது ஆர்டிக்கலுடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க, அதனுடைய பிரிவு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எது வந்து தவறு, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் விட்டுடுறேன், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்களே வந்து ஆன்சர் கண்டுபிடிங்க. ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாமா? ஸோ the answer என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவறாக குறிப்பிட்டுள்ளது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஓகேங்களா? ஆப்ஷன் சி உயிர் வாழும் உரிமை வந்து பிரிவு 14 கொடுத்துருக்காங்க, அதாவது ஆர்டிக்கல் 14 கொடுத்துருக்காங்க. இது தப்பு, சரிங்களா? ஸோ அப்போ எது கரெக்டு, மற்றதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு பார்த்துடலாம். பாகுபாடு தடுக்கும் உரிமை பிரிவு 15 கரெக்டு, கூட்டம் கூட்டும் உரிமை பிரிவு 19 கரெக்டு, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை ஆர்டிக்கல் 32 அதுவுமே கரெக்டு. ஸோ அப்போ உயிர் வாழும் உரிமை வந்து ஆர்டிக்கல் 14 கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கல் 14 அப்படின்றது வந்து உயிர் வாழும் உரிமை கிடையாது. ஆர்டிக்கல் 14 வந்து என்னது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அதுதான் வந்து ஆர்டிக்கல் 14, ஓகேங்களா? ஸோ இங்கே விளக்கமும் நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆர்டிக்கல் 14 பிரிவு 14 வந்து என்ன சொல்லுது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஓகேங்களா? ஸோ கூடவே வந்து நம்ம 15 என்னன்னு பார்த்துடலாம். மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபாடுபடுவதை தடை செய்தல், அதுதான் வந்து ஆர்டிக்கல் 15. அதான் பாகுபாடு தடுக்கும் உரிமை வந்து அது ஆர்டிக்கல் 15, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆர்டிக்கல் 32 நம்ம என்னன்னு பார்த்தோம்? தனிப்பட்டவரின், அதாவது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை என்னது? பிரிவு 32. 32 என்ன சொல்லுது? தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். இதில் தான் வந்து அந்த 5 ரிட்ஸ் வரும். ஓகேங்களா? ஆர்டிகல் 32ல் தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிரிவு 19 என்னது? பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூட்டுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. இது எல்லாமே வந்து என்னது தான்? பிரிவு 19 தான். சரிங்களா? ஸோ இங்கே வந்து கூட்டம் கூட்டும் உரிமைன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் புரிஞ்சுதுங்களா? ஓகே, செகண்ட் கொஷின் பாருங்கள். நல்லா தெரியுதுங்களா? ஓகே, இதுதான் செகண்ட் கொஷின். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது எவை சரியானவை கேட்டிருக்கேன். ஓகேங்களா? 4 ABCDயில் எது வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட்? ஸோ கரெக்டான ஸ்டேட்மெண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட். என்னது? பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. ஸோ இந்த பாயிண்ட் மட்டும்தான் சரியான விடை. ஓகேங்களா? மற்ற 3 ஸ்டேட்மெண்ட்டுமே தப்பு. என்னென்ன தப்பு அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். 2004ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 76வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 76வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து 2004 இல்லை, 2002ஆம் ஆண்டு. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு பிரிவு 45 திருத்தப்பட்டு 21 கீழ் இதெல்லாமே கரெக்டு தான். ஸோ அப்போ இங்கே இயர் தப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், 1976ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தத்தின் படின்னு போட்டிருக்காங்க. 1978. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கள், சொத்துரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 13ன்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்கே வந்து பகுதி 12. சரிங்களா? பிரிவு முன்னுரிமையின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ 3 ஸ்டேட்மெண்ட்லேயும் ஒரு ஒரு தப்பு இருக்குது. நாலாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இங்கே விளக்கத்துக்கு வந்து உங்களுக்கு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிரேம் பஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. ஓகேங்களா? அதேமாதிரி 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பு பிரிவு 45 திருத்தப்பட்டு பிரிவு 21Aவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ 45லேருந்து அது என்னவா போச்சு, 21A அடிப்படை உரிமையாக வந்து அது சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வி, அதாவது ECCEன்னு சொல்லுவாங்க, early childhood care and education அப்படின்ட்டு 6 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு பாயிண்ட் இருக்குது இதில். அதே மாதிரி இங்கே வந்து 1978, அங்கே 76ன்னு கொடுத்துருப்பேன், 78. அதே மாதிரி இங்கே பகுதி வந்து 12, அங்கே 13ன்ட்டு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து விளக்கம். சரிங்களா? ஓகே, தேர்ட் கொஷின் போகலாமா? தேர்ட் கொஷின் பாருங்கள். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பற்றிய தவறான கூற்றை காண்க. ஸோ மொத்தம் நான் 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டும் நல்லா படிங்க. படிச்சுட்டு என்ன ஆன்சருன்ட்டு கமெண்ட் செஷனில் போடுங்க. எது தவறு? ஓகேங்களா? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அதாவது 1 மற்றும் 4, அதாவது ஸ்டேட்மெண்ட் 1ம் ஸ்டேட்மெண்ட் 4ம் தான் தவறு. ஏன் தவறு? விளக்கத்தை பார்த்துடலாமா? ஏன் தவறு அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 4, ஓகேங்களா? இங்கே வந்து நான் பகுதி 3ன்னு கொடுத்துருப்பேன். பகுதி 4 சட்டப்பிரிவு 36லிருந்து 51 வரை தரப்பட்டுள்ளது. ஓகேங்களா? எது? அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து பகுதி 4. ஓகேங்களா? அதே மாதிரி இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. இது வந்து USSRன்னு கொடுத்துருப்பேன் இங்கே, அது கிடையாது. அயர்லாந்து நாட்டிலிருந்து பெறப்பட்டவை தான் வந்து அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு. ஓகேங்களா? ஓகே, இதுதான் தேர்ட் கொஷின். ஃபோர்த் கொஷின் போயிடலாம். அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வகைகள் குறித்து தவறான கூற்றை காண்க. ஸோ சட்ட திருத்தத்தின் வகைகள் வந்து மொத்தம் 3 இருக்குது. அதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறுன்னு கேட்டிருக்கேன். ஓகேங்களா? மொத்தம் 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். 4 ஸ்டேட்மெண்ட்டையும் பாருங்கள். பார்த்துட்டு எது வந்து தவறு.
சூப்பர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்பின் 364வது சட்டப்பிரிவுன்னு இருக்குது. ஆக்சுவலி அது என்னது? 368வது சட்டப்பிரிவு தான். ஓகேங்களா? அதுபடி தான் வந்து மூன்று வகையாக வந்து இந்த சட்ட திருத்தங்களை வந்து இது பண்ணியிருப்பாங்க. அந்த மூன்று தான் இது. நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுதல், அதுக்கப்புறமா சிறப்பு அறுதி பெரும்பான்மை மூலம், அதுக்கப்புறமா நாடாளுமன்ற சிறப்பு அறுதி பெரும்பான்மையுடன் பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலை பெறுவதன் மூலம் திருத்தப்படுதல். ஸோ இது மூணு தான் அந்த சட்ட திருத்தங்கள், மூன்று வகை, இந்த மூன்று வகை தான். ஓகேங்களா? ஆனால் சட்டப்பிரிவு தான் தப்பாக இருக்குது இங்கே. சட்டப்பிரிவு வந்து 368. சரிங்களா? ஓகே, ஃபிஃப்த்து கொஷின் போயிடலாம். பின் வருவனற்றுள் எந்த ஒன்று சுதந்திர உரிமையின் கீழ் வராது? ஸோ சுதந்திர உரிமைன்ட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். சரிங்களா? அதில் நிறைய பிரிவுகள் இருக்கும். அதில் எது வந்து சுதந்திர உரிமையின் கீழ் வராது? ஓகேங்களா? பாருங்கள் நல்லா. சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, தங்களுடைய மதத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றும் உரிமை. இது வந்து சுதந்திர உரிமையின் கீழ் வராது. ஓகேங்களா? ஸோ இதுதான் தப்பு. ஸோ என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். சுதந்திர உரிமையில் மொத்தம் வந்து ஆர்டிக்கல் 19, 20, 21, 21A, 22 இந்த எல்லாமே வந்து சேர்ந்தது தான் வந்து சுதந்திர உரிமை. ஓகேங்களா? இந்த 19 வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அதுக்கப்புறமா அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டில் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை, இது எல்லாமே வந்து பிரிவு 19. 20 என்ன சொல்லுது அப்படின்னா, குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை தான் வந்து பிரிவு 20. 21 வந்து வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை தான் வந்து 21. 21A நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பிரிவு 22 என்ன அப்படின்னா, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவல் வைப்பதற்கென பாதுகாப்பு உரிமை. ஸோ அந்த தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை தான் வந்து என்னது? பிரிவு 22. சரிங்களா? ஸோ அப்போ சுதந்திர உரிமை அல்லா இப்படி கூட கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? அப்போ இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அதில் எது வராது அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு கொஷின் முடிஞ்சாச்சா? நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து கொஷின் போயிடலாம். சட்டப்பிரிவு 51A உட்பிரிவு சி, ஓகேங்களா, எதை வந்து சொல்லுது?
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? அடிப்படை கடமைகளுடைய பட்டியல் இருக்கும்ல, 10 அடிப்படை கடமைகளுடைய லிஸ்ட் இருக்கும்ல, அதுதான் இங்கே நான் கொடுத்துருக்கேன். அதில் பிரிவு 51A உட்பிரிவு சி வந்து எது சொல்லுது அப்படின்னா ஆப்ஷன் ஆன்சர் என்ன? கரெக்டாக போட்டிங்களா? சூப்பர். ஆப்ஷன் டி இதுதான் வந்து உட்பிரிவு சி, 51A உட்பிரிவு சி வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்திய நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை ஓங்க செய்து ஓம்பிக்காத்தல். ஓகேங்களா? ஓங்க செய்து ஓம்பிக்காத்தல். இதுதான் வந்து பிரிவு 51A உட்பிரிவு சி வந்து சொல்லுது. ஸோ அப்போ இது இது இதெல்லாம் என்னென்ன பிரிவு இருக்குது, மொத்தம் அந்த 10 பட்டியல் என்ன, அது எல்லாத்தையுமே நம்ம விளக்கத்தில் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், அடிப்படை கடமையின் பட்டியல். ஸோ நம்ம சி என்னன்னு பார்த்தோம், பேணி காத்தல். ஓகேங்களா? இது இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி காத்தல். இங்கே வந்து நான் உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பேன்? சேம் தான், இறையாண்மை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை ஓங்க செய்து ஓம்பி காத்தல். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ பார்க்கலாம், நம்ம இதை வந்து கடமையின் பட்டியல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ, இது வந்து ஏ உட்பிரிவு ஏ, இது பி, இது சி, இப்படி கூட கேட்பாங்க. இது டி, இது இ, இது எஃப், இது ஜி, இது ஹெச், ஐ, இது ஜே, இது கே. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியும் கேட்பாங்க. நமக்கு வந்து ஆ ஆ இ ஈ அப்படி இல்லாமல் ஏபிசிடி வச்சு கூட கேட்பாங்க. ஸோ இந்த அடிப்படை கடமையின் பட்டியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 10 கடமைகளும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எப்படியாச்சும் வந்து இதுக்கு இதுதான் அப்படின்ட்டு ஒரு க்ளூ வச்சு நீங்கள் படிச்சிருங்க. இதுக்கு உண்டான ஷார்ட்கட் வீடியோ கூட சார் வந்து உங்களுக்கு போட்டிருப்பாரு. ஸோ அதனால இது கன்ஃபார்மாக வந்து ரிப்பீட்டடாக இப்போ இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க. என்னது சட்டப்பிரிவு 51A H உட்பிரிவு எச் என்னது அப்படின்ட்டு. அப்போ எச்ன்றது என்னது? அறிவியல் கோட்பாடு, மனித நேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். ஸோ இங்கே நமக்கு நான் என்ன கொடுத்துருந்தேன்? நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல். ஸோ அப்போ அது வந்து எங்கே இருக்குது? எஃப், நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல் வந்து எஃப். ஓகேங்களா? ஸோ இது வந்து எஃப், உட்பிரிவு எஃப். நெக்ஸ்ட் அறிவியல் கோட்பாடு இப்போ தான் நம்ம பார்த்தோம், உட்பிரிவு எச். தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் போது தேச பணியாற்ற தயாரி. அப்போ தேசம்னாலே நமக்கு என்னன்னு வந்துடணும்? டி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த அடிப்படை கடமையின் பட்டியல் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஏ வந்து இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கை நிறுவனங்கள், தேசிய கீதம், தேசிய கொடி, தேசிய ஆகியவற்றை மதித்தல். ஒவ்வொரு குடிமகனுமே வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன், அதுக்கப்புறமா அதனுடைய கொள்கைகள், அதுக்கப்புறமா தேசிய கீதம், தேசிய கொடி, இது எல்லாத்தையுமே வந்து மதிக்கணும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கடமை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல். ஓகேங்களா? இது பி. சி ஆல்ரெடி பார்த்தாச்சு, டியும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இ பாருங்க, சமய, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகள் மறந்து பெண்களை தரைக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்து பெண்கள் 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 பெண்களை மேம்படுத்தி சொல்லும் போதே நமக்கு என்னன்னு வந்துடணும்? இ. ஓகேங்களா? உட்பிரிவு இ. எஃப் ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஜி பாருங்க, காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் இது எல்லாத்தையுமே வந்து பாதுகாத்து அதனுடைய வாழும் சூழலையும் நம்ம என்ன பண்ணணும்? ஏற்படுத்தணும். அது வந்து ஜி. ஹெச் பார்த்தாச்சு. ஐ பாருங்க, வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஜே, தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காக உழைத்தல். ஸோ இதுவும் பார்த்தாச்சு. ஜே வந்து இது. நெக்ஸ்ட்டு கே, இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கடமை. 6 முதல் 14 வயது வரையிலுள்ள குழந்தைகள் அனைவரும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல். இதுதான் வந்து 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2002 படி 51A கீழ் 11வது அடிப்படை கடமையாக அறிமுகப்படுது. ஃபஸ்ட்டு வந்து அடிப்படை கடமைகள் வந்து 10 தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி மொத்தம் இப்போ 11 ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து நமக்கு இருக்குது. அடிப்படை கடமைகள் வந்து மொத்தம் 11. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 10 இருந்தது, இப்போ இதோடு சேர்த்து வந்து நமக்கு என்னது 11. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னேன். இந்த கொஷின் கூட டைரெக்டாக உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, சரி, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். கீழ் கண்டவற்றுள் தவறான குறிப்பிட்டுள்ளதை கண்டுபிடி. ஸோ இதுவுமே வந்து ஆர்டிக்கல் பேஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் எது வந்து தவறாக வந்து மார்க் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். So answer is option D. ஓகேங்களா? கரெக்டாக போட்டிங்க, option D. So option D. அப்போ பிரிவு 28 வந்து தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் போட்டிருக்கு. ஸோ பிரிவு 28 வந்து அது சொல்லலை. பிரிவு 28 எது சொல்லுது? மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்கள் இது என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிவு 24. ஓகேங்களா? தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் வந்து பிரிவு 24. ஓகேங்களா?
பிரிவு 24 இது. இந்த 28 நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ 23 ஒன்று இருக்குது, பார்த்துடலாம். கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் வந்து பிரிவு 23. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். பின்வருவனவற்றுள் எது சிறு அரசியலமைப்பு? ரொம்ப குறு அரசியலமைப்பு, சிறு அரசியலமைப்பு, இது எல்லாமே வந்து நம்ம எதை சொல்லுவோம்? நமக்கு ஈஸி, இது ஈஸியான கொஷின் தான். ஸோ சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. 42வது சட்ட அரசியலமைப்பு திருத்தத்தை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சிறு அரசியலமைப்பு அப்படின்ட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? குறு அரசியலமைப்பு, சிறு அரசியலமைப்பு எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? ஒரு ஈஸியான கொஷின் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி, நெக்ஸ்ட் 9th question போயிடலாம். அடிப்படை உரிமை பற்றிய தவறான கூற்றை காண்க. ஸோ மொத்தம் வந்து 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு? ஸோ இந்த நாலுமே வந்து அடிப்படை உரிமை பற்றி சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான். ஓகேங்களா? சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஸோ மூணுமே, ஃபஸ்ட்டு மூணுமே கரெக்டு. இந்த அடிப்படை உரிமை வந்து பகுதி 3 12லேருந்து 35 வரைக்கும் வந்து சட்டப்பிரிவுகள் வந்து இருக்கும். அதே மாதிரி இது வந்து எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அமெரிக்கா ஐக்கிய நாடுகளிலிருந்து இது வந்து பெறப்பட்டவை. நெக்ஸ்ட்டு இது இந்த பகுதி 3 வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் எது தப்பு அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டு தான். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356இன் கீழ் கொடுத்துருக்காங்க, அது தப்பு. ஸோ 352ன்ட்டு வரணும். ஓகேங்களா? கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் போது இந்திய அரசின் சட்டப்பிரிவு 19, இது 18ன்னு இருக்குது, 19 கீழ் உத்தரவாதம் அளிக்கப்படும் பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அதான் இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷனில் அதான் இங்கே இருக்குது. அடிப்படை உரிமையை நிறுத்தி வைத்தல். ஸோ என்ன பிரிவு? பிரிவு சட்டப்பிரிவு 352, அங்கே வந்து 356ன்னு கொடுத்துருப்பேன். அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதன் கீழ்னா 19இன் கீழ், ஆர்டிக்கல் 19 18 அங்கே கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இதுதான். ஸோ ஃபைனல் கொஷின், உங்கள் டைமை நான் ரொம்பலாம் எடுத்துக்க மாட்டேன். ஓகே, ஃபைனல் கொஷின் 20 மினிட்ஸ் தான் லைவ். ஓகேங்களா? ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஓகே, ஃபைனல் கொஷின் பாருங்கள். மொத்தம் 5 கூற்று இருக்குது. ஓகேங்களா? அதில் எது சரியான கூற்று, எந்தெந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கரெக்டு? மொத்தம் 5ம் நல்லா படிங்க. அதில் ஏதாவது இயர்ஸ்லாம் நல்லா பாருங்கள், அது கரெக்டாக நான் போட்டிருக்கேனா அப்படின்ட்டு.
ஸோ இந்த இயர், ஆர்டிக்கல் இதில் தான் வந்து நம்ம பாலிட்டியில் பொறுத்த வரைக்கும் மிஸ்டேக் வரும். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு நம்ம ரிப்பீட்டடாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா அது கண்டிப்பாக போய் உங்கள் மைண்டில் வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றதுனால. சரி, ஓகே. இதுக்கு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 4, 5 இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து நமக்கு கரெக்ட். ஓகேங்களா? ஸோ இதில் தப்பான ஸ்டேட்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் வந்து தவறு. மீதி நாலு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட். ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா USSR, முன்னாள் சோவியத் யூனியன்லேருந்து தான் வந்து அதன் தாக்கத்தால் தான் வந்து சேர்க்கப்பட்டது. ஓகே. அதே மாதிரி 1976ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. இந்த சட்ட திருத்தம் அரசியலமைப்பு பகுதி என்னது 4 பார்ட் ஏ என்ற ஒரு புதிய பகுதியை சேர்த்தது. இந்த புதிய பகுதியில் ஒரே ஒரு பிரிவு தான் இருக்கும். அந்த பிரிவு என்னென்னா 51A. ஓகேங்களா? இது குடிமக்களின் 10 அடிப்படை கடமைகளை விளக்கும் குறிப்பிட்ட சட்ட தொகுப்பாக உள்ளது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அடிப்படை கடமைகள் பற்றின இது. இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் ராங்னா தேர்ட் ஸ்டேட்மெண்ட் ராங். என்ன, எதனால்? 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொடுத்துருக்கோம், இல்லை 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி குடிமக்களின் பொறுப்புகள் சிலவற்றை சேர்த்தது யார்? இவங்க இந்த கமிட்டி. ஓகேங்களா? ஸோ அப்போ 42. ஸோ இதுதான் வந்து அதில் தப்பு. சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து நம்ம 10 கொஷின்ஸ் வந்து மார்னிங் வந்து சுட சுட நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த ஒரு புத்துணர்ச்சியோட இந்த டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படியே மூடி வச்சுட்டு போய் படுத்துறாதீங்க. இந்த ஒரு நோக்கமே வந்து உங்களை எழுப்பி விட்டு ஒரு சின்ன ஒரு பூஸ்டப் மாதிரி உங்களை பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் வந்து ஒரு 1 hour படிங்களேன். 6:30 வரைக்கும் படிங்க. இப்போ 5:30யா 6:30 வரைக்கும் படிங்க. 6:30 வரைக்கும் படிச்சுட்டு உங்களோட டெய்லி ரொட்டீன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு திருப்பியும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ரொட்டீனாக இது வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதனுடைய PDF வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெலிகிராம் சேனலில் வந்துடும். ஸோ நீங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So keep following, keep supporting. Thank you.